காக்கம்கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. 63 நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது சண்டேச நாயனாருடைய சரிதம். அவர் எங்கு பிறந்தார்? சோழ நாட்டில் திருசெஞ்சலூர் என்னும் ஊரில் அவதரித்தவர். அந்தணர் மரபில் அவதரித்த திருமகனார். சோழ நாட்டிலே காவிரி நதி பாயக்கூடிய மன்னியாற்றங்கரையின் தென்கரையில் அமைந்துள்ளது இத்திருத்தலம். என்ன சிறப்பு இந்த ஸ்தலத்துக்கு? குமரக்கடவுள் அவர் சூரபத்மனை அழித்து தேவர்களை காத்து அங்கு ஒரு சிவலிங்கம் அமைத்து வழிபட்ட ஸ்தலம். அங்கே அந்தணர் குலத்தில் அவதரித்தவர் என்று சொன்னோம் அல்லவா? அவர்களுடைய பெற்றோர்கள் பெயர் எச்சதத்தர், பவித்ரை. அவர்களுக்கு திருமகனாக அவதரித்தவர். தன்னுடைய குல மரபுக்கு தகுந்தாற் போன்று அவர் வேத அத்தியனம் பயின்றார். 7 வயதில் அவருக்கு உபநயனம் செய்யப்பட்டது. பூணூல் கல்யாணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சிறப்பாக நடைபெற்றது. அவர் வேதங்களை கற்றார். அதை கற்றதுனாலோ என்னவோ அவருக்கு என்ன தோன்றியது என்றால், சிவபெருமானே நம்முடைய முழுமுதற் கடவுள், அவரை வணங்கினால் நமக்கு இப்பிறவி துன்பத்திலிருந்து நம்மால் நீக்கம் பெற முடியும் என்பதை குறைவர கற்றுணர்ந்தார். வேத அத்தியனம்னு சொல்லுவோம் இல்லையா, வேதங்களை கற்க அவர் தன்னுடைய கூட்டத்தோடு தன்னுடைய இனத்து பிள்ளைகளோடு அவர் வேத பாடசாலைக்கு சென்று கொண்டிருந்தார் ஆற்றங்கரை வழியாக. அப்பொழுது அதே இடமாக ஒரு இடையன் குலச்சிறுவன் அவன் மாடுகளை மேய்த்து கொண்டு வந்து கொண்டிருந்தான் எதிரே. அவன் என்ன செஞ்சான், ஒரு கோலை எடுத்து, ஈற்று பசுன்னு சொல்லுவாங்க, கன்று ஈனக்கூடிய பசு, அதை ஒரு கோபமாக அடித்து கொண்டிருந்தான். அதை பார்த்தவுடன் இவருக்கு மனது மிகவும் கஷ்டமாக போய்விட்டது. ஓடி போயிட்டு அச்சிறுவனிடம் கேட்டார், ஏனப்பா அடிக்கிறாய் இந்த மாடுகளை போட்டு அப்படின்னு கேட்டார். இதுக்கு மேலே நீ மாடு மேய்க்க வேண்டாம், நானே அந்த வேலையை செய்கிறேன் அப்படின்னு அந்த கோலை வாங்கிக்கிட்டார். அப்புறம் போயிட்டு இடையர்குல மக்கள்கிட்ட போய் கேட்குறாரு, நான் இந்த பதவியை எடுத்துக்கொள்ளலாமா, நான் மாடுகளை மேய்க்கலாமா அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சம்மதம் சொல்லிடுறாங்க. அன்றிலிருந்து அவர் என்ன செய்கிறார், அந்த பசு கூட்டங்களை தானே மேய்க்கிறார். விடியற்காலையில் எழுந்திருப்பார், ஒரு கையில் கோலை வச்சுக்குவார், கயிறையும் எடுத்துக்கொள்வார். எடுத்துக்கிட்டு பசுக்களை மிகவும் ஆனந்தமாக ஓட்டிச் செல்வார் அந்த ஆற்றங்கரை ஓரமாக. ஏன் அப்படி செஞ்சாருன்னா, அவருக்கு என்ன தோணுச்சுனாக்கா, பசுக்கள் என்ன சிவபெருமானுக்கு உரிய பஞ்சகவ்யங்களை கொடுக்கின்றதல்லவா, பசுக்களின் உடலில் அத்தனை தேவர்களும் இருப்பதாக சொல்கிறார்கள். அப்போ பசுவை நாம மேய்ச்சா நல்லது தானே, சிவனுக்கு செய்கிற தொண்டு தானே அதுவும். அதனால் அவர் அந்த வேலையை பிரியமாக செஞ்சார்.
என்ன நடந்ததுன்னா, பசுக்கள் வந்து இவரை ரொம்ப சரியானபடி பார்த்துக்கிட்டாரு. மேய்ச்சல் உள்ள நிலங்களுக்கு கூட்டிட்டு போவார், தண்ணி காண்பிப்பார், சிறு துன்பமும் நேராதபடி பாதுகாத்துட்டு வந்தார். அப்போ அதுங்க தன்னுடைய அன்பின் மிகுதியை எப்படி காண்பிக்கிறது? அந்த பசுக்கள் அவர்கிட்ட வந்த உடனே பாலை தானாக சொரியுது. அவர் பார்த்தாரு, மிகுதியாக இருக்கிற பாலை நாம் ஒரு மணலால் சிவலிங்கம் அமைத்து அதற்கு நாம் திருமஞ்சனம் செய்வோமே, பாலபிஷேகம் மாதிரி செய்வோமே அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு தோன்றியது. அப்போ என்ன பண்ணுறாரு, வீட்டிலேருந்து சிறு சிறு குடங்களை எடுத்து கொண்டு வருகிறார். ஒரு சின்ன கூடையும் கொண்டு வராரு. ஒரு அத்தி மரத்துக்கு கீழே என்ன பண்ணுறாரு, அந்த ஆற்றங்கரையோரமாக மணல் இருக்கு இல்லையா, அந்த மணலில் ஒரு சிவலிங்கம் பிடிக்கிறாரு. பிடிச்சிட்டு கொண்டு வந்த குடங்களில் பால் தானாக சொரியுது பசுக்கள். அந்த லிங்கத்துக்கிட்ட வந்த உடனே அதை பிடிச்சு வச்சுக்கிறாரு. நிறைய பூக்களை பறிச்சுக்கிறார் பக்கத்துல இருந்து. ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுறாரு, அந்த சிவலிங்கத்துக்கு பாலை அபிஷேகம் செய்கிறாரு, பூக்களால் அர்ச்சனை பண்ணுறாரு. அந்த சிவலிங்கத்துக்கு மணலாலேயே ஒரு மதில் சுவரும் அமைக்கிறாரு. இது தொடர்ந்து நடைபெற்று வருது. இந்த கறவை பசுக்கள்லாம் இங்கே பால் கொடுக்கறதுனால வீட்டுக்கு போனால் குறைவாக பால் கொடுப்பதில்லை. அங்கேயும் சரியானபடி தான் அது பால் கொடுக்குது. ஆனால் ஒரு இடையன் பார்த்து விட்டான் அதை. இவர் வந்து பாலெல்லாம் வந்து வீணடிக்கிறாரு, மணல் லிங்கத்துக்கு ஊத்துறாரு அப்படின்னு அவர் பார்த்துடுறாரு. பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, நேராக போயிட்டு அவருடைய தந்தை எச்சதத்தர்கிட்ட போய் சொல்லிடுவார், உன் பிள்ளை இந்த மாதிரி வீணடிக்கிறாரு பாலையெல்லாம், நீங்கள் தான் கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த அந்தணர்கள் இருப்பாங்க இல்லையா ஒரு கூட்டம், அவங்க கிட்ட போயிட்டு அந்த சபைக்கு போகுது இந்த வழக்கு. அப்போது எச்சதத்தர் மன்னிப்பு கேட்டுக்கிறார், என் பிள்ளையை நான் திருத்திக்கிறேன், நான் சரியான வழிக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. இவர் நேரடியாக தன் பிள்ளையை கூப்பிட்டு கேட்கல, நீ மணலால் சிவலிங்கம் பிடிச்சியா, அதுக்கு பால் அபிஷேகம் செய்கிறியா அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்கல. மறுநாள் இவர் வழக்கப்படி எழுந்து போகிறாரு விசார சருமர். எழுந்து போகும்போது பின்னாடி இவரும் போகிறாரு மறைஞ்சிருந்து, அவருடைய தந்தை எச்சதத்தரும் ஒரு மரத்துக்கு பின்னாடி நின்றுக்கிறார். என்ன செய்கிறார் இவர் அப்படின்னு பார்க்கலாம்னு. என்ன பண்ணுறாரு அவரு விசார சருமர், மணல் லிங்கத்துக்கு குடத்துல பாலையெல்லாம் சேகரித்து வச்சுக்கிறாரு, பூக்களையும் பறித்து வச்சுக்கிறாரு கூடையில். மணல் லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ இவருக்கு கோபமாக வந்தது, பிள்ளை ஊரார் சொன்ன மாதிரி பாலையெல்லாம் வீண் தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கோபம் அதிகமாகிட நேராக வராரு தன் பிள்ளைக்கிட்ட வந்து, என்ன செய்கிற நீ, தெரிஞ்சுதான் செய்கிறியா, இந்த வேலை செய்யலாமா, பாலை வீணடிக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. இவர் சிவ பூஜையில் ஆழ்ந்து இருக்காரு.
அவருக்கு அது காதில் விழலை, எதையும் அவர் பொருட்படுத்தலை. அவர் அதில் தான் கவனமாக இருக்கார். அபிஷேகம் பண்ணணும் ஐயனுக்கு, நமச்சிவாய மந்திரத்தை நெஞ்சில் ஓதிக்கிட்டு இருக்காரு. கேட்டது காதில் விழாததுனால கோபம் வந்தது இவருக்கு. பால் குடத்தையில இடறி விட்டுட்டார் அவங்க அப்பா. வந்ததே கோபம் பார்க்கணும் விசாரசருமருக்கு. பக்கத்தில் இருந்த ஒரு கோலை எடுத்து வீசுறாரு, தன் தந்தை என்றும் பாராமல். அது என்னவாயிடுச்சு? சிவனோட அருளால் மழுவா மாறிடுச்சு. ரெண்டு காலையும் வெட்டி வீழ்த்திருச்சு. அங்கேயே அவர் புரண்டு விழுந்துடுறாரு, உயிர் நீத்திடுறாரு. இவருக்கு அதை பற்றிலாம் கொஞ்சம் கூட கவலை இல்லை. என்னுடைய வேலை, ஒவ்வொரு நாளும் ஐயனை நான் தொழ வேண்டும், அவருக்கு நான் பாலபிஷேகம் செய்ய வேண்டும், இதுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது. அவர் என்ன பண்ணுறாரு? மறுபடியும் தொடர்றாரு. தந்தை இறந்தது கூட அவருக்கு கவலை இல்லை, ஐயனுக்கு பூஜை செய்ய வேண்டுமே, இதுதானே அவருடைய நினைவாக இருந்தது. அரண் பார்த்தார், என்ன ஒரு தவ புதல்வன், என்ன ஒரு சிவத்தொண்டன் இவர். காட்சி கொடுக்கறாரு. காட்சி கொடுத்தது மட்டும் இல்லை, அருகில் அழைத்து அணைத்து கொள்கிறார். சிறு பிள்ளை அல்லவா, உனக்கு தந்தையை பற்றி கவலை இல்லை, அவரை வெட்டி வீழ்த்திட்ட காலால் அடிச்சு, ஆனால் இதுக்கு மேலே நீ என்னோட பிள்ளை அப்படின்னு அணைச்சிக்கிறாரு. தன் தலையில் சூடி இருக்கிற கொன்றை மாலையை எடுத்து அவருக்கு சூடுறாரு. இனி நாமே உமக்கு தந்தையும் தாயுமாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, என்னுடைய கணங்களுக்கு தலைவராக சண்டேஸ்வர நாயனார் என்னும் பதவியும் கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாரு. சிவபெருமானுக்கு சூடக்கூடிய மாலைகள், பரிவட்டம், அவர் பிரசாதம் சொல்லுவாங்க இல்லையா, அமுது, அது உனக்கும் உரியதாகும் அப்படின்னு சொல்கிறாரு. ஈஸ்வர பட்டம் கொடுக்கறாரு. ஈஸ்வர பட்டம் யாருக்கெல்லாம் உரித்தாக இருக்கிறது? பார்வதி தேவியாருக்கு இருக்கும், முருகப்பெருமானுக்கு இருக்கும், சூரியன், இது மாதிரி சில தேவர்களுக்கு மட்டுமே உரிய அந்த பதவியை, அந்த பட்டத்தை அவர் கொடுக்கிறார். தந்தையை உயிர் பெற்று எழச் செய்கிறார். அதுவும் சிவன் அருள் தானே. எவ்வளோ ஒரு அற்புதமான கதை. சண்டேச நாயனாருடைய சரிதம் இது. திருத்தொண்ட தொகையில சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுறார். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க மழுவினால் தாதைத்தால் எறிந்த அம்மையான் அடிசண்டி பெருமானுக்கும் அடியேன்னு பாடுறாரு. திருஞான சம்பந்தர் பாடுறாரு, திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடுறாரு, மாணிக்கவாச சுவாமிகள் திருத்தோல் நோக்கத்தில் இவரை பற்றி அருமையான ஒரு பாடலும் கொடுக்கிறார். 63 நாயன்மார்களில் ஒருத்தரா சேக்கிழார் பெருமான் வைக்கிறார். திருத்தொண்டர் திருவந்தாதியில நம்பியாண்டார் நம்பியும் சிறப்பிச்சு பாடுறார். சண்டேச நாயனார் பதவி எவ்வளோ பெரிய பதவி, அப்பான்னு கூட பார்க்கலையே.
காலை வெட்டி வீழ்த்திடுறாரு இல்லையா? எனக்கு தேவை சிவ பூஜை. இந்த மானுட பிறவியை நீக்கணும்னா என்ன பண்ணணும்? வேள்வி செய்யணும். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு? எனக்கு சிவ வழிபாடு மட்டுமே பிடித்தமானது, அதுவே என்னுடைய நோக்கம். அதை அவர் செம்மையாக செய்கிறார். செய்து என்ன பெற்றார்? சண்டேச நாயனார் பதவி பெற்றார். நீங்கள் ஒவ்வொரு சிவஸ்தலத்துக்கு போகும்போதும் பார்க்கலாம், இடது பக்கமாக இருக்கும். அதுதான் சண்டேச நாயனார், சண்டிகேஸ்வரர்னு சொல்லுவோம் சந்நிதி. அங்கே அவர் சிவ தியானத்தில் இருப்பார் எந்நேரமும். அங்கே அவரை தொந்தரவு செய்யக்கூடாது. சில பேர் அங்கே போயிட்டு கையால் அடிப்பாங்க, சப்தமிடுவாங்க, அது செய்யக்கூடாது. மனதால் நமச்சிவாய மந்திரத்தை ஓதிட்டு சிவனை கும்பிடணும். ஏன்னா அவர் சிவனுக்கும் பிள்ளை. இதுவே சண்டேச நாயனாரின் புராணம். வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி, காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.